உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் 118 அதனுடைய 13வது வசனம், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க கஷ்டமான நிலைமைகளை ஆண்டவர் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கடந்து வரப்போகிறது. உங்க கஷ்டத்தை பார்க்கிற தெய்வம், நீங்க கஷ்டத்தின் நிமித்தம் படுகிற வேதனைகளை, கண்ணீரை பார்க்கிற தெய்வம் உங்களுக்கு உதவி செய்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கு கஷ்ட நிலைமையோடு கூட இருக்கிற உங்க வாழ்க்கை இரவிலே தூங்காமல் மனதிலே பல குழப்பத்தோடு, பல பிரச்சனையோடு, பல கேள்விக்குறியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என் நிலைமை இப்படி இருக்கிறதே, என்னால இரவு தூங்க முடியவில்லை, ஒவ்வொரு நாட்களையும் நான் கழிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப மன வேதனையா இருக்கிறது, என்றைக்கு இந்த நாள் கடந்து போகும், எப்பொழுது மாலை நேரம் கடந்து வரும், என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படவில்லையே, நான் கடினமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லையே என்று சொல்லி அழுகையோடு வேதனையோடு கூட மனம் நொந்தவர்களாய் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுடைய மனதிலே இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் ஆற்றுகிற தெய்வம், உங்களை தேற்றுகிற தெய்வம், உங்க வாழ்க்கையிலே எது உங்களை அதிக பாரப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, எது மிகுந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் பல கேள்விகளை எழுப்பி உங்களை குழம்ப வைத்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்து உங்க வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் காணும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, உங்க கஷ்ட நிலைமைகள் மாறி உங்களுக்கு ஒரு பிரதிபலனை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய அழுகையை அவர் களிப்பாக மாற்றப் போகிறார். மனிதனுடைய உதவி அற்று போனாலும், யாருமே உங்களுக்கு உதவி செய்ய முன் வரவிட்டாலும், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்.
ஆண்டவருடைய உதவி உங்களுக்காக கடந்து வரப்போகிறது. உங்க கஷ்ட நிலைமைகளை கர்த்தர் மாற்றி உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்பிக்கையோடு கூட இருங்க, விசுவாசத்தோடு கூட இருங்க. இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, உதவிக்காய் பல நபர்களை ஆண்டவரே நம்பி இருந்தாலும், பல நபர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்திருந்தாலும், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில ஆண்டவரே உதவி அற்று போன நிலைமையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய கஷ்ட நிலைமைகளை மாற்றி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். நீர் உங்களுக்கு எந்தெந்த சூழ்நிலையில உதவி தேவைப்படுகிறதோ அதுல உங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.